Hi hello welcome back to our channel Renus lifestyle. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை எப்படி கட்டுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெற்றிலை மாலை கட்டுற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோவை மறுபடியும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்மளோட பழைய சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அந்த சேனல் வந்து க்ரோத் ஆகலை அப்படிங்கிறதுக்காக இந்த சேனல் வந்து ஒன் இயர்லேயே ரீச் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அந்த சேனலில் இருக்கிற யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் எல்லாம் இந்த சேனலுக்கு ரீ அப்லோட் பண்ணிவிட்டு அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதோடைய சிறு முயற்சி தான் இந்த வீடியோ. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை கொடி வந்து நிறைய படர்ந்து மாமரத்து மேலெல்லாம் ஏறிட்டதுனால மாமரம் பூ பூக்கலை அப்படிங்கிறதுக்காக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வெற்றிலை எல்லாத்தையும் கோவிலுக்கு மாலையாக தொடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இந்த வெற்றிலையோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நம்ம கை அகலத்துக்கு இருக்குது, நல்ல பெரிய வெத்தலையாக இருக்குது. இந்த வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா பீடா வெத்தலைன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. வெற்றிலை மாலை கட்டும்போது பார்த்தீங்கன்னா இது போல் இப்போ வீடியோவில் ஷோ ஆகுது இல்லையா, இது மாதிரி ரெண்டு வெத்தலை வச்சு தான் நம்ம வெற்றிலை மாலை கட்டணும். உள் சைடு இருக்கிற வெத்தலையில் பாக்கு வச்சு இது மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா பாக்கு கீழே கொட்டாது. அப்படியே நம்ம எப்பவும் போல் பூ கட்டுற மாதிரி நம்ம கட்டிடலாம். எப்போவுமே வெற்றிலை வாங்கும்போதும் சரி, யாருக்காவது தாம்பூலம் கொடுக்கும்போதும் சரி, வெறும் வெத்தலை கொடுக்கக்கூடாது, பாக்கோட சேர்த்து தான் கொடுக்கணும். எப்போவுமே வெற்றிலை மாலை கட்டணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோன்னா வீட்டில் இருக்கிற மாதிரி, அதாவது கொடியில் வெற்றிலை நமக்கு வீட்டிலையே இருக்குது அப்படின்னாலும் இல்லை கடையில் வாங்குற மாதிரி இருந்தாலும் நம்ம ரெண்டு ரெண்டு வெத்தலையாக தான் வச்சு கட்டுவோம். ஆனால் இதில் ஒரு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா எல்லா வெத்தலையுமே அழகாக நமக்கு க்ளீன் பண்ணி சூப்பராக நீட்டாக கொடுத்துருவாங்க, சேம் சைஸில் இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்துட்டு டக்குன்னு பாக்க வச்சு மடித்து கட்டிடலாம். ஆனால் இதுவே நம்ம வீட்டில் நம்மளோட வெற்றிலை கொடியிலேருந்து பறிக்கிற வெற்றிலையாக இருந்தால் அந்த வெத்தலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும்.
இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு வெத்தலை பெரிய சைஸாகவும் ஒரு வெத்தலை சின்ன சைஸாகவும் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வெற்றிலை மாலை கட்டலாம். அதாவது வெளி சைடு இருக்கிற வெற்றிலை பெரிய சைஸாகவும் நம்ம உள்ளே வைக்கிற வெற்றிலை அந்த பாக்கை வச்சு ஃபோல்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த வெத்தலை வந்து சின்ன சைஸாகவும் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கிற வெற்றிலையை சின்ன சைஸில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வெற்றிலை மாலை கட்டும்போது பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிலையை வீட்டில் வெற்றிலை கொடியிலேருந்து நம்ம பறித்து பண்ணுறோம் அப்படின்னா க்ளீன் பண்ணிட்டு தான் பண்ணணும். அப்போது ஒவ்வொரு வெத்தலையுமே நல்லா சுத்தமாக ஈரமான துணியோ இல்லை நல்லா காட்டனான காஞ்ச டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெற்றிலை மாலை கட்டுறதுக்கு தயார் பண்ணணும். இது மாதிரி ஒவ்வொரு வெற்றிலையுமே வந்து நம்ம ஈர துணியில் தொடச்சி காஞ்ச துணியில் தொடச்சி அந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். நம்ம கடையில் வாங்கி வெற்றிலை மாலை கட்டுறோம் அப்படின்னா கடையிலேயே நல்லா நீட்டாக தொ கழுவி அந்த ஈரத்தோடையே தான் நமக்கு கொடுப்பாங்க. வாங்கிட்டு வந்துட்டு நம்ம அப்படியே வெற்றிலை மாலை கட்ட தயார் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெற்றிலை மாலை கட்டும்போது நம்ம எந்த நூலில் கட்ட போகிறோமோ, வெள்ளை நூலில் நம்ம கட்ட போகிறோம் அப்படின்னா அந்த நூலை இந்த மாதிரி மஞ்சள் கல் கலந்த இந்த தண்ணியில் வெள்ளை நூலை நனைச்சி புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் கட்டணும். அதனால் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து பாக்கு பார்த்திங்கன்னா சாயப்பாக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன். சாயப்பாக்கு தான் வைக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நமக்கு எந்த பாக்கு கிடைக்குமோ அந்த பாக்கு கொஞ்சமாக வச்சு தான் கட்டணும். அப்படி இல்லைன்னா நிஜாம் பாக்கு அப்படியே பேக்கெட்டோட ஒரு பேக்கெட் அப்படியே உள்ளே வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தூளாக இருக்க பாக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ வெற்றிலை எல்லாத்தையுமே எப்பவும் போல் நான் சொன்ன மாதிரி ரெண்டு வெத்தலை வைக்க போகிறோம். இது மாதிரி ரெண்டு வெத்தலை வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா உள் சைடு இருக்க வெத்தலை சின்ன வெத்தலையாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க வெற்றிலை கொடியிலேருந்து பறிக்கும்போது நமக்கு பெருசு சின்னதுன்னு மிக்சடாக கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ இது மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வெற்றிலை மாலை கட்டும்போது நம்ம அதை அசையாமல் இப்படியே கீழே வச்சு நம்ம ஒவ்வொன்றா கட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த வெற்றிலை வந்து மாலை வந்து அழகாக ஸ்டிஃபாக நிற்கிற மாதிரி நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும் அவுட்புட். அதனால் அதுக்கப்புறம் கடையில் வாங்கி நம்ம வெற்றிலை மாலை கட்டுறோம் அப்படின்னா எல்லாமே சேம் சைஸில் நமக்கு நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அவங்களே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் நமக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம வீட்டிலேருந்து கொடிகள்லேருந்து பறித்து கட்டுற மாலைக்கும் நம்ம கடையில் வாங்கி வெற்றிலை மாலை தொடுக்கிறதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இது ஒன்றே ஒன்று தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெற்றிலை மாலை கட்டுறது பற்றின விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வெற்றிலை மாலை பார்த்திங்கன்னா விநாயகருக்கு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கெல்லாம் நம்ம போடுறது ரொம்பவே விசேஷம். வெற்றிலை மாலை போடுறதுனால நம்மளுடைய வேண்டுதல் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you so much. Bye bye.